வணக்கம் நண்பர்களே. சின்ன வயசில் நம்ம நண்பர்களாக ஒன்றா சேர்ந்து நிறைய இடம் போவோம், வருவோம். அதெல்லாம் அப்போ வந்து நமக்கு போகிறதுக்கு எது ஒரு தடையும் கிடையாது. ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போகிறது பெரிய அரிதான விஷயம். ஆனால் நாங்கள் எங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து குடும்பத்தோடு போன இடம் தான் மணப்பாடு. ஆனால் நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போகும்போது அதில் இருக்கிற ஜாலியே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதேமாதிரி நாங்கள் பார்க்க போன மணப்பாடும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பார்க்கறக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே.
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு.
நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.
சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும்.